J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இதனுடைய விளக்கம் என்னவெனில், குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்து கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். இன்னுமாய் சத்தியவசனம் இப்படியாய் கற்றுக் கொடுக்கிறது: உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. சிந்தனைக்கு: வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் எந்த குற்றங்களிலும் சிக்கிக்கொள்ளாமல் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்து மனம் திரும்பவும் எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாய் காணப்பட்டு உம் வருகையில் பங்கு கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யும். இன்னுமாய் எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் குற்றமற்றதாய் காக்கப்படவும் சாட்சியாய் வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.